அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 9/11/2025 விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் 23ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:45 முதல் 2:45 வரை, மாலை 1:30 முதல் 2:30 மணி வரை. ராகு காலம் 4:30 முதல் 6 மணி வரை. குளிகை 3லிருந்து 4:30 மணி வரை. யமகண்டம் 12லிருந்து 1:30 மணி வரை. இன்று அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:10 துலாம் லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அதுக்கு ஏதாவது ஒரு தோஷம்தான் காரணமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? நமக்கு இப்போ கெட்ட நேரம் நடக்குது, இந்த நேரத்தை எப்படி மாற்றுறது அப்படின்னு தெரியாமல் விழிக்கிறீங்களா? உங்களுக்கு எதிர்மறையான ஏதோ ஒரு விஷயம் நடக்குது அப்படிங்கும்போது அதை நம்ம சரி செய்யணுங்க. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நடக்கக்கூடியவை அனைத்தும் சுமூகமாக இருக்கும். உங்களுடைய இலக்குகள் நிறைவேறுவதை காண்பீர்கள். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணியை சிறப்பாக ஆற்றி பிரகாசிப்பீர்கள். திறமைகளை பணியில் வெளிப்படுத்துவீர்கள். குறித்த நேரத்தில் பணிகளை முடிப்பீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவு காணப்படலாம். உங்களுடைய உணர்வுகளை சிறப்பான முறையில் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று எதிர்பாராத வகையில் உங்களுக்கு பணம் கிடைக்க வாய்ப்புள்ளது. இவ்வகையான பணவரவு மிகுந்த திருப்தியை கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் ஆற்றல் மிகுந்து காணப்படும். ஆரோக்கியம் சீரான ஆரோக்கியமாக அமைகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள் அல்ல. தைரியம் குறைந்து காணப்படும். வளர்ச்சிக்காக மிகுந்த முயற்சி எடுக்க வேண்டியிருக்கும். பணியை பொறுத்தவரை பணியில் தவறுகள் செய்ய நேரிடலாம். அதன் காரணமாக மேல் அதிகாரிகளோடு சில அசந்தமான சூழ்நிலை சந்திக்க நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பான உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள மாட்டீர்கள். துணையிடத்தில் உரையாடும் போது சில பிரச்சனைகள் உருவாகலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வளர்ச்சி சாதகமானதாக இருக்காது. ஏற்ற இறக்கங்களோடு காணப்படலாம். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோல் சம்பந்தமான பிரச்சனைகளால் பாதிக்கப்படலாம். எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் காணப்படக்கூடிய அவநம்பிக்கை உங்களது ஆற்றலை குறைக்கலாம். இன்று நம்பிக்கைக்கு புத்துணர்ச்சி ஊட்டினால் சாதகமான பலன்களை காண முடியும். பணியை பொறுத்தவரை அதிகப்படியான வேலையின் காரணமாக கவலை ஏற்படலாம். ஆரோக்கிய குறைபாடு காரணமாக பணிகளை விரைவாக ஆற்ற முடியாது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடனான உறவில் சில சிக்கல்கள் காணப்படலாம். உறவில் மகிழ்ச்சியை தக்க வைக்க உரையாடலின் போது வார்த்தைகளில் கவனம் வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவிற்கான அதிர்ஷ்டம் குறைந்து காணப்படுகிறது. பணத்தை கவனத்தோடு கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மனதில் ஏற்படக்கூடிய குழப்பங்கள் காரணமாக ஆரோக்கியம் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய இலக்குகளை முடிப்பதற்கான சாதகமான சூழ்நிலைகள் அமையாது. நீங்கள் நம்பிக்கையோடு செயல்பட்டு சமயோஜித புத்தி மூலமாக இன்றைய நாளில் லட்சியங்களை அடைய வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று அதிக வேலை காரணமாக சோர்ந்து போவீர்கள். எனவே பணிகளை திட்டமிட்டு ஒழுங்கமைப்பது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நகைச்சுவையாக பேசுவதன் மூலமாக நல்லிணக்கமான உறவு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு குறைந்து காணப்படும். பணத்தை கவனத்தோடு கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உணவு முறையில் சில கட்டுப்பாடுகளும் கவனமானதும் வேண்டும். சூடான உணவுகளை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நிகழ்வுகள் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். உங்களுடைய பரந்த நோக்கு வளர்ச்சியை மேம்படுத்தும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சாதகமானதாக இருக்கும். பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு அதிகரித்து காணப்படும். இன்று இருக்கக்கூடிய உங்கள் பணம் உங்களுக்கு திருப்தியை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியம் காணப்படும். இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெற்றிகரமான பலன்கள் கிடைக்கும். இன்றைய நாளை நீங்கள் வளர்ச்சிக்கு மேம்பாட்டிற்கும் பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்று பணியை பொறுத்தவரை குறித்த நேரத்தில் பணிகளை முடிப்பீர்கள். நீங்கள் வேலையில் பரபரப்போடு காணப்படுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் ஒற்றுமையாக இருப்பீர்கள். வெளியிடங்களுக்கு செல்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சிறப்பானதாக காணப்படும். சொத்துக்களை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களை ஆற்றுவதில் சில தடைகளும் தடங்கல்களும் காணப்படலாம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியில் தவறுகள் நேரிடலாம். இது உங்களுக்கு சாதகமானதாக அமையலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மனம் திறந்து பேசுவதன் மூலமாக மகிழ்ச்சி கிடைக்கும். நீங்கள் உங்களது துணையுடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவினங்கள் அதிகமாக காணப்படலாம். தேவையற்ற மற்றும் வீணான செலவுகளால் மனதில் கவலை ஏற்படலாம். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அசௌகரியம் காரணமாக செரிமான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நன்மை தீமை இரண்டும் கலந்து காணப்படும். கூடுதல் பொறுப்புகள் காணப்படலாம். இதனால் உங்களுடைய நேரம் விரயமாகலாம். பணியை பொறுத்தவரை இன்று நன்மை தீமை இரண்டும் கலந்து காணப்படும். கூடுதல் பொறுப்புகள் காணப்படலாம். இதனால் உங்களுடைய நேரம் விரயமாகலாம். உங்களுடைய ஆற்றல் குறைந்து காணப்படலாம். நம்பிக்கையோடு செயலாற்றினால் நல்ல பலன்கள் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை இன்று சவால்கள் நிறைந்திருக்கலாம். குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாது. திறமையோடு பணியாற்ற திட்டமிடல் அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உறவில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த உங்களோடு துணையோடு இனிமையாக பழகுங்கள். அன்பான வார்த்தைகள் மற்றும் மனம் திறந்த பேச்சுகள் நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்தும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு காணப்பட்டாலும் உங்களால் சேமிக்க இயலாது. தேவையற்ற செலவினங்கள் அதிகமாக காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமான கோளாறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. உரிய நேரத்தில் உட்கொள்வதை மேற்கொள்வது நல்லது. இன்று தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சுமூகமான நாளாக இருக்கும். முயற்சிகளின் மூலமாக இன்றைய நாளை சாதகமான நாளாக ஆக்கிக் கொள்ளலாம். பணியை பொறுத்தவரை இன்று முயற்சி மூலமாக பணிகளை எளிதாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையை நட்போடு அணுகினால் உங்கள் இருவருக்குமான நெருக்கம் அதிகரிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை வளர்ச்சி சீரானதாக காணப்படும். இன்று கணிசமான தொகையை சேமிப்பீர்கள். இன்றைய நாள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. ஆரோக்கியத்தில் திருப்தி அடைவீர்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான நாளாக இருக்கும். உங்களிடம் போதிய ஆற்றலும் உற்சாகமும் காணப்படும். மொத்தத்தில் அனைத்து விதத்திலும் சிறப்பான நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியையும் திருப்தியையும் கொடுக்கும். பணிகளை அனுபவித்து மகிழ்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இருவரும் வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பானதாக காணப்படும். நிதி நிலைமையில் ஸ்திரத்தன்மை காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சியோடு காணப்படுவீர்கள். அதனால் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சோம்பலான மனநிலையில் காணப்படுவீர்கள். மனதில் தேவையற்ற குழப்பங்கள் காணப்படலாம். இன்று குழப்பங்களை ஒதுக்கி தள்ளி நம்பிக்கையோடு செயலாற்றுவது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணி சுமை அதிகமாக காணப்படலாம். மேலதிகாரிகளின் அங்கீகாரம் இன்று கிடைப்பது அரிது. குடும்பத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய குழப்பம் காரணமாக கசப்பான உணர்வுகளை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் இன்று பண இழப்பிற்கான வாய்ப்பு அதிகம். உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் பாதிப்பு ஏற்படலாம். கண்களில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறப்போடு செயலாற்ற நம்பிக்கையும் புத்துணர்ச்சியும் தேவைப்படும் நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. தியானம் மற்றும் ஸ்லோகம் மேற்கொள்வதன் மூலமாக இது சாத்தியப்படும். பணியை பொறுத்தவரை இன்று பணி வளர்ச்சி சுமூகமானதாக இருக்காது. அதிகமாக பணிகள் உங்களுக்கு சவால்களை கொடுப்பதாக அமையலாம். எனவே இன்று பணியில் அதிகமான கவனம் செலுத்தி திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டியது மிகவும் சிறப்பு. குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை காரணமாக உங்களிடம் காணப்படக்கூடிய அமைதியின்மையை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். உங்களது துணையோடு அமர்ந்து பேசி பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள வேண்டியது மிகவும் நல்லது.
நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமையில் ஏற்றத்தாழ்வுகள் காணப்படலாம். பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக காணப்படாது. தோல் வலி, முதுகு வலி, கால் வலி போன்று சிறு சிறு வலிகள், பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பாக அமையலாம். இதனால் நீங்கள் பதட்டமாக காணப்படுவீர்கள். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வீவர்ஸ்.